தனியார் மயமாக்கலை எதிர்த்து நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேலாக போராடி வந்த தூய்மை பணியாளர்களை pksekarbabu அவர்கள் நேரில் சந்தித்து உரையாற்றியிருக்கிறார். அம்பத்தூரில் உண்ணாவிரதம் இருந்து வரும் தூய்மை பணியாளர்களினுடைய உண்ணாவிரத போராட்டத்தையும் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் முடித்து வைத்திருக்கிறார். அங்கு உரையாற்றிய அவர், நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார் என்று கூறியிருக்கிறார். ஆனால் குறிப்பிட்டு எந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும், அதாவது தனியார் மயமாக்கல் பின்வாங்கப்படுமா, வேலை நிரந்தரம் செய்யப்படுமா என்று எதையும் குறிப்பிடாமல்
கொடுத்த வாக்குறுதியை எந்த நேரத்திலும் எந்த காலகட்டத்திலும் பின்வாங்க மாட்டோம். இந்த பொங்கல் ஏழாவது மண்டலத்திற்குரியவர்களுக்கும் இனிய பொங்கலாக அமையும் என்பதை புரட்சமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து வாழ்த்துக்களுக்கும் உரியவர்கள் அஞ்சா நெஞ்சர் அன்பிற்கினிய குமாரசாமி அவர்களும் அவருடைய மகன் அன்பிற்கினிய பாரதி அவர்களும் அன்பிற்கினிய சுரேஷ் அவர்களும் அன்பிற்கினிய ஜானகிராமன் அவர்களும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சார் எடுக்கிறீங்களா இல்லையா சார்? சார் லைவ் கனெக்ட் ஆயிருக்கா? கனெக்ட் ஆயிருக்கா சார்? லைவ் கனெக்ட் ஆயிருக்கா? மோஜோ அம்பத்தூர் சார்.
நன்றி, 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 நன்றி. அவர் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும், நாங்கள் அவருக்கு உறுதியளித்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிச்சயம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிறைவேற்றுவார். இனி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.